நல்ல படங்கள் நீங்கள் டெஃபினட்டாக கண்டென்ட் உள்ள படங்களை நல்லாவே வரவேற்கிறீங்க. ஸோ அந்த வகையில் இந்த படமும் பேசப்படும்ன்றதுல எனக்கு அஹ், சந்தேகம் இல்லை. So I wish all good luck and this film should run. டெஃபினட்டாக ஓடுன்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ நீங்களாம் ஊடகங்கள் இதை வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நல்லபடியாக ப்ரொமோட் பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். வாய்ப்பளித்ததுக்கு மிக்க நன்றி.
Thank you sir. அடுத்தபடியாக வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், இனிமே இப்படிதான் போன்ற படங்கள்ல தன்னோட அழகான நடிப்பை வெளிப்படுத்தி இருந்த வள்ளுவன் படத்தின் கதாநாயகி ஆஸ்னா சவேரி அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம். கதாநாயகி அவர்களுக்கு படக்குழுவினர் சார்பாக
Light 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 light. பரவாயில்ல, நீங்கள் பரவாயில்ல, நீங்கள்
சால்வை அணிவித்து புத்தகம் வழங்கி வரவேற்பு அளிக்கப்படுகிறது.
சார். ஓகே சார். ஆ, லைட் பாருண்ணா.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப சந்தோஷம் இருக்கேன் வள்ளுவன் மூவி ஆடியோ லான்ச்ல இருக்கிறது. இந்த மூவி எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் because இந்த மூவில நிறைய எமோஷன்ஸ் இருக்கு. ஃப்ரெண்ட்ஷிப், சஸ்பென்ஸ், த்ரில்லர், நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கு. ஸோ கண்டிப்பா உங் கண்டிப்பா உங்க time and money worth it இருக்கும். அண்ட் உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியமா. So thank you all for coming here and please do support us. And um, big thank you to my entire team, my producer, Mister Shail Kumar, uh, Venkat sir, uh, Bala sir, my director, Shankar sir, my co-actor, Chetan, uh, Prem sir, and all the chief guests for taking their time out and coming here. So thank you everyone. Nandri.
Light கொஞ்சம் லைட் சொல்லுங்க.
எஸ், வந்துருச்சு வந்துருச்சு. Thank you ma'am. அடுத்தபடியாக அருமை உடைத்தன்று அசவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். இந்த செயலை நம்மால் செய்ய இயலாது என சோர்வுறாமல் இருக்க வேண்டும். அந்த செயலை செய்து முடிக்கும் அளவிற்கு முயற்சியும் உழைப்பும் இருந்தால் அச்செயலை வெற்றிகரமாக செய்து முடித்த பெருமை நம்மை வந்து சேரும். இக்குறளுக்கு மிக பொருத்தமானவர் தென்னிந்திய திரைப்பட ஊழியர் சம்மேளனத்தின் தலைவர் திரு ஆர் கே செல்வமணி அவர்கள். தோற்கடிக்க முடியாத முயற்சியால் தினமும் உழைப்பாளர்களின் வியர்வைக்கு பெருமை தேடி தருபவர், உழைப்பவர்களோடு இருப்பவர் எப்போதும் பெருமை மிக்கவரே. மிக்காரை மிகை அன்போடு வள்ளுவன் படக்குழுவை வாழ்த்து அழைக்கிறோம்.
திரு ஆர் கே செல்வமணி அவர்களுக்கு படக்குழுவினர் சார்பாக சால்வை அணிவித்து புத்தகம் வழங்கி வரவேற்பு அளிக்கப்படுகிறது.
வள்ளுவன் திரைப்பட இசை வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்துள்ள நண்பர்கள், பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், அதுபோன்ற மேடையில் இருக்கின்ற வள்ளுவன் திரைப்படத்தின் கலைஞர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், டெக்னீஷியன்ஸ், நடிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக ஒரு இனிய விழாவுக்கு என்னை அழைத்த சகோதரர் சங்கர் அவர்களுக்கு தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்தின் சார்பில் எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையாக சொல்லணும், இந்த இந்த இன்விடேஷன் கொடுத்து சங்கர் என்னை இன்வைட் பண்ணும்போது நான் ஏதோ ஒரு டாக்குமெண்ட்ரி படம் மாதிரி தான் நினச்சேன். இது என்ன படம், இது வந்து ஒன்றும் இதுவாக இல்லையே அப்படிங்கிற இதோடு தான் நான் வந்து அந்த இன்விடேஷன் பார்த்து வந்தேன். ஆனால் ட்ரெய்லர் பார்த்த உடனே ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆக்ஷன் படத்தை பார்த்த மாதிரி வந்து மிக பிரம்மாண்டமாக இருந்தது. உண்மையிலே வந்து ஒரு க்ரைம் த்ரில்லரை வந்து ரொம்ப அழகாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அதனால் வந்து நீங்கள் வந்து இப்போ நான் திரைப்படத்துறையில் இருந்து எனக்கே வந்து அந்த படத்தை பற்றி ஒரு இது இல்லை தெரியல இல்லையா? அதனால் வந்து நீங்கள் முதல் செய்ய வேண்டிய வேலை என்ன, எந்த மீடியாவில் வந்து ரசிகர்கள்ட்ட போய் செலுத்த முடியுமோ அதை வந்து குறிப்பாக வந்து கொண்டு செலுத்தி இந்த படம் எது மாதிரியான படம்னு அந்த ஆடியன்ஸ் வருவாங்க. அப்போ வள்ளுவன்னா ஏதோ நீ வந்து ஒரு தமிழ் பற்றில் ஏதோ ஒரு படம் எடுத்திருக்க போகுது அப்படின்னு நினச்சி வராமல் விட்டுட்டாங்கன்னா அது நல்லா இருக்காது. அதனால் வந்து நல்லா மிக பிரம்மாண்டமாக இருந்தது படம். வந்து டைரக்டராக வந்து நீ வந்து கமாண்டிங்காக இருந்திருக்க. ஏன்னா வந்து கேசட் ரிலீஸ் கூட ப்ரொடியூசர் கீழே உட்காருன்னு சொல்கிற அளவுக்கு உனக்கு வந்து ஒரு பவர் இருக்கு. வழக்கமாக டைரக்டர் கேசட் ரிலீஸ் கூப்பிட கூட மாட்டாங்க. ஆனால் நீ ப்ரொடியூசரை இன்னும் கண்ட்ரோலில் வச்சிருக்கேன்னா அது உண்மையாகவே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் தயாரிப்பாளர் சொன்னது ஒன்றும் தப்பு இல்லை. உண்மையில இது போன்ற தயாரிப்பாளர்கள் தான் இன்னைக்கு தமிழ் சினிமாவை வாழ வச்சுட்டு இருக்காங்க. இதுதான் புதிய தயாரிப்பாளர்கள் தான் இன்னைக்கு தமிழ் சினிமாவை வாழ வைக்கிறவங்க, புதிய தயாரிப்பாளர்கள் தான். கடந்த பத்தாண்டுகளில் வந்து ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி ஐநூறு திரைப்படங்கள் வந்திருக்கு. இதுல வந்து ரெண்டாயிரத்தி நூறு பேர் வந்து புதிய திரைப்பட தயாரிப்பாளர்கள். அவங்க தான் எங்களுக்கு சோறு போட்டுட்டு இருக்காங்க. அவர் சொன்னது வந்து எந்த விதத்திலும் தப்பு இல்லை. அவங்க வருவாங்க, ஒரு படம் எடுப்பாங்க, போயிடுவாங்க. ஆனால் படத்தோட வெற்றி கிடைச்சதுன்னா அந்த ரெண்டாயிரத்தி நூறு பேர்ல குறைஞ்சபட்சம் வந்து ஒரு ஆயிரம் பேர் திரும்பி படம் எடுக்க வருவாங்க. இந்த ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்ல எங்க, ஏன்னா நான் பத்து வருஷமா வந்து இந்த போஸ்ட்ல இருக்கேன், ஒரு பிரசிடென்டாக இருக்கேன். அதனால வந்து எனக்கு வந்து ஓவரால் வியூ தெரியுங்கிறதால டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ரொடக்ஷன்ஸில் டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ரொடியூசர்ஸ் அந்த படத்தோட போயிட்டாங்க, மறுபடியும் வரல. திரும்பி ரெண்டாவது படம் எடுக்கிறவங்கிறவங்க வந்து ஒரு நானூறு பேர் தான் பத்து வருஷத்துல அவங்க தான் திரும்பி ரெண்டாவது படம் எடுத்திருக்காங்க. அப்போ ஒரு தொழிலோட வளர்ச்சி எப்படி இருக்கும்னா, அதே தொழிலில் வந்து நான் வந்து ஒரு படம் பண்ணுறேன். நான் நைன்டீன் நைன்டி ஒன்ல நான் வந்து படம் பண்ண ஆரம்பி ப்ரொடக்ஷன் பண்ண ஆரம்பித்தேன். டூ தௌசண்ட் ஃபைவ் வரைக்கும் கடந்து ஒரு தொடர்ந்து ஒரு பதினாறு படம் நான் பண்ணிகிட்டே இருக்கேன். அப்போ என்ன மாதிரி வந்து எப்போ நான் படம் பண்ணிகிட்டே இருப்பேன், தொடர்ந்து அந்த படத்தில் லாபம் வரும்போது இல்லை வந்து என்னால் படம் எடுக்க முடியும் நிலைமை இருந்தால் தான். ஆனால் இன்னைக்கு வந்து அது போல் இல்லை. உண்மையில வந்து ராஜா சொன்னார் இல்லையா, நான் போகும்போது ஏழு பேர் இருந்தாங்க, பன்னெண்டு பேர் இருந்தாங்க. அந்த நிலைமை மாறி திரைப்படங்கள் வந்து மிக பிரமாண்டமான வெற்றி எடுத்து மூணு விஷயம் தான் வேணும். ஒன்று, எல்லாரும் திரைப்படங்களை பார்க்கக்கூடிய ஒரு வசதி இருக்கணும். எந்த ஆடியன்ஸுக்காக படம் பண்றோமோ அந்த ஆடியன்ஸுக்கான படங்கிறத முதல்ல நம்ம தெரிவு பண்ணிடணும். உங்க படத்தை பார்க்கும்போது உண்மையிலே ஒரு ஹீரோ ஹீரோயின் ப்ளசண்ட்டாக இருக்காங்க. சேத்தன் ஆல் the best. உங்க நீங்களும் வந்து உங்களோட ஸ்மைல் நல்லா இருக்கு, ப்ளசண்ட்டாக இருக்கீங்க. நிச்சயமா வந்து ஒரு நல்ல ஹீரோ ஹீரோயின் வந்திருக்கு. நீங்க சேத்தன் வந்து நம்ம கேஷுவலாக பண்றீங்க, உண்மையாக வந்து பிரம்மாண்டமாக இருந்தது. ஒரு ஃபைட்ஸ்லாம் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லாக, அதான் வந்து ஒரு ஹேண்ட்ஸமாகவும் இருக்கீங்க, ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இருக்கீங்க. நிச்சயமா தமிழ் சினிமாவில் நீங்கள் நல்லா வருவீங்க. தயாரிப்பாளர்கள் வந்து எப்படி இப்போ வந்து நம்ம ஒரு மரம் வைக்கிறோம், அந்த மரம் வச்சும்போது அதை அது தண்ணி ஊற்றி பாதுகாத்து வளர்த்துக்கிறோம். அந்த மரம் வளர்ந்த உடனே அது மரம் வச்சவனுக்கு அது ஒரு நிழல் கொடுக்குற பாக்கியமாவது கிடைக்கும். சில பழங்க ம மரங்கள் வந்து காய் காய்க்கும், பழம் வரும், அந்த பழம் எடுத்துக்கலாம். பழமே வராம மரங்கள் வந்து நிழலையாவது கொடுக்கும். அது போல இனிமே தமிழ் சினிமா இப்போ தனப்ப இருக்காரு, உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன். நம்ம இனிமே இன்ட்ரடக்ஷன் பண்ணும்போது வாழ்நாளில் உன் சம்பாத்தியத்தில் பத்து சதவீதத்தை உன்னை தயாரிக்கிற தயாரிப்பாளர் கொடுத்துட வேணும் அப்படின்னு வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டா எப்படி இப்போ மியூசிக் டைரக்டர் ஏதோ படம் பண்றாரு, அவங்க வந்து ஐபிஆர்எஸ்ல வந்து கலெக்ட் பண்ணி கொடுத்துட்டே இருக்காங்க, அவங்க வாரிசுகள் கூட வாங்கிட்டே இருக்காங்க. ஆனா பல கோடி போட்டு படம் எடுக்கிற தயார் தயாரிப்பாளர்கள் வந்து இன்னைக்கு பல உயர்ந்த நட்சத்திரங்களை, சூப்பர் ஸ்டார்களை, இந்த உலக கதாநாயகர்களை உருவாக்குற தயாரிப்பாளர்கள் வந்து இன்னைக்கு சாப்பாடு வழி இல்லாமல் இருக்காங்க. குறைஞ்சபட்சம் இது மாதிரி ஒரு ரூல் நீங்க கொண்டு வந்து வச்சீங்கன்னா டென் பர்சன்ட் வேணாம், ஒரு ஃபைவ் பர்சன்ட் உன்னை சம்பாத்தியத்துல ஃபைவ் பர்சன்ட் உன்னை யார் ஆளாக்குனாங்களோ அவங்களுக்கு வந்து நீங்க வந்து கான்ட்ரிபியூஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தீங்கன்னா தயாரிப்பாளர் குறைஞ்சபட்சம் நல்லா இருப்பாங்க. ஏன்னா இந்த படத்தோட கண்டென்ட் வந்து சொன்னார் வந்து உண்மையான வந்து ஒரு விஷயம் என்னன்னா, இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடும். இது யாருக்கு? நாணம்னா வெக்கம். வெக்கப்படுறவங்க தானே நீங்க அது மாதிரி பண்ண முடியும். வெக்கப்படுறதுக்கு தான் நீங்க என்ன செய்யாம இருக்கலாம். ஆனா இன்னைக்கு சூடு சொரணை இல்லாம வெக்கம் இல்லாம வந்து மனிதர்களை மனிதர்களாக நினைக்காத ஜென்மங்கள் இருக்கும்போது அந்த இன்னா செய்தாருக்கு இன்னாதான் செய்யணும், அங்க இனிவை செய்ய முடியாது. அதுதான் இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன். அதனால இந்த திரைப்படத்தில் சொல்லப்படுற வார்த்தை மிக முக்கியமான விஷயம். ஏன்னா இப்போ திரை பல வேறு நாடுகளுக்கு போகும்போது என்னன்னா, மற்ற கண்ட்ரிஸ் போகும்போது, வளர்ந்த நாடுகளில் போடும்போது பொதுமக்கள் citizen they will treat citizen as a king. எல்லா பொதுமக்களையும் ராஜா மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க, குற்றவாளிகளை கிரிமினல் மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. இங்க என்னன்னா சாதாரண பொதுமக்கள் வந்தா கூட அவன் குற்றவாளி மாதிரி பார்ப்பான் போலீஸ்காரன். ஆனா குற்றவாளி வந்தானா அவனை ராஜா மாதிரி பார்ப்பான். இதுதான் நம்மளுடைய சிஸ்டம் அப்படி இருக்கு. நான் வந்து ஒரு திரைப்படத்துக்காக வந்து சும்மா ஜெயில் எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கிட்டு உள்ள போய் வந்து பார்த்தேன். அப்போ கொஞ்சம் கைதிகளோட பேசிட்டு இருந்தேன். அப்போ ஒரு கைதி பார்த்தோம், ரொம்ப சின்ன பையன். அவன் சின்ன பையன்னா வந்து ஒரு தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் இருக்கும். அவன் வந்து ஆனால் ஒரு மர்டர் பண்ணிட்டான். அவன் ஆயுள் தண்டனை அடைஞ்சிருக்கான். இப்போ வந்து அவனை அடுத்த சில மாதங்கள் ரிலீஸ் ஆக போகிறான். அதாவது அப்போ எப்போ அவன் மர்டர் பண்ணும்போது என்ன ஏஜ் பாருங்க, எயிட்டீன் ப்ளஸ் அவனுக்கு. என்னென்னு கேட்டால் அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிட்டே இருந்திருக்காங்க, படிக்கட்டில் நின்று பேசிட்டு இருக்காங்க. கோவம் வந்து இப்படி தள்ளிட்டு இருக்கான். தள்ள உடனே அவன் கீழே போய் விழுந்திருக்கான், அடிபட்டு டெத்து. அதோட முடிச்சிருந்தான்னா அவனுக்கு பிரச்சனை இல்லை. அவன் என்ன பண்ணுறான், பயத்தில் அவன் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணிட்டான். ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி என்னென்ன பண்ணலாம் வாடா இது மாதிரி ஆயிடுச்சுடான்னு அவன் வந்திருக்கான். அந்த அடலசன் ஸ்டேஜில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பாடியை காரில் போட்டு வண்டலூர் கொண்டு போயிட்டு அதை பெட்ரோல் ஊற்றி கொளுத்திட்டு வந்துட்டாங்க. அதுதான் பெரிய கிரைம் ஆயிடுச்சு. அப்போது அவனுக்கு வந்து லைஃப் அந்த நோக்கம் இல்லை, எந்த விதமான இதுவும் இல்லை. இப்போ வந்து அங்கே நாங்கள் போகும்போது அங்கே வெளியே ஹோட்டல் மாதிரி வச்சு அவங்களுக்கு வந்து ஏன்னா இது மாதிரி நன்னடத்தையோடு இருக்கிற கைதிங்களுக்கு அவன் வேறு எந்த தப்பும் பண்ணல. அவனுக்கு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அவன் ரிலீஸ் பண்ண போகிறான். அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னால் வேற ரெண்டு மூணு கைதிகளாக இருக்காங்க. அவன் ஒரு விஷயம் சொன்னான், என்னன்னா பிளான் பண்ணி பண்ணியா அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான். அவன் சொன்னதான் இன்னைக்கு இந்திய நடப்பு. அவன் சொன்னான், பிளான் பண்ணி பண்ணா அவன் உள்ள இருக்க வேண்டிய அவசியம் இல்லை சார். எமோஷனல் மர்டர் பண்றவன் தான் இங்க உள்ள இருக்கான் சார், பிளான்டு கிரிமினல்ஸ் எல்லாம் வெளியே இருக்கான் சார். அப்போ அந்த இது வந்து மிக அழகா இங்க இந்த திரைப்படத்துல ஒரு கருவா எடுத்திருக்காங்க. மோஸ்ட். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற சிஸ்டத்துல பெண்கள் வந்து மிக மிக பாதுகாப்பா இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதாவது இப்போ வீட்டை விட்டு வெளியே போகலனா கூட இன்னைக்கு நீங்க சோசியல் மீடியாவில் பார்ப்பீங்க, இன்னொருத்தரை பார்க்கும்போது அதை நம்ம என்ஜாய் பண்ணுவோம். இப்போ வந்து ஆர்டிஸ்ட்லாம் வந்து இப்போ எப்படி வாழ போறாங்களே தெரியல. அவங்கள வந்து ஆஃப் நியூடாவோ இல்லை நியூடாவோ டாப்லெஸ்ஸாவோ இது மாதிரி வந்து அவங்களுடைய இது அவங்க நாலேஜே இல்லாமல் அது மாதிரியான ஏஐல அது மாதிரி வந்துகிட்டே இருக்கு. முன்னாடி இருக்க ஆடியன்ஸை ஒரு பழைய ஸ்டில்ஸை வெளியே வரும்போது வந்தால் கூட அவங்க கஷ்டப்படுவாங்க. ஏதோ சின்ன வயசுல ஏதோ ஒரு படம் பண்ணும்போது பண்ண கஷ்டம். ஆனால் இன்னைக்கு அது வயசானவங்களா இருக்காங்க, இல்லை வந்து பழைய ஹீரோயின்ஸாக இருக்காங்க, அவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு ஸ்க்ரீனில் வந்து அது மாதிரி சோஷியல் மீடியா பார்க்கும்போது இந்த நாடு எப்படி பாதுகாக்க போகுது, இந்த பொதுமக்களை இந்த பெண்களை எப்படி பாதுகாப்பு, இதுக்கு ஒரு என்ன சட்டம் இருக்கு, இது எப்படி வந்து எல்லாருமே பாதிக்கப்பட போறாங்க, இவங்களை எப்படி காப்பாற்ற போறாங்க.
ஒரு படிப்பை இப்ப எங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுதான் ஏஐ. இது மனித குலத்துக்கே எதிரான ஒரு விஷயம். இதை வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறது வந்து அவ்வளோ மோசமாக இருக்குது. அப்போ இது போன்ற குற்றங்கள் வந்து இனிமேல் வர ஆரம்பிக்கும். நம்மளுடைய பெண் குழந்தைகளை சோசியல் மீடியாவில் வந்து அவங்களோட ஃபோட்டோஸ் அது வெளியே கொடுக்கும்போதோ இல்லை சாதாரணமாக வெளியே கொடுக்கும்போதோ நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இன்னொன்று, இது போல் ஊடகங்களில் இல்லை எது ஒன்றாலும் பேசலாங்க நிலைமையில இருந்து மக்களும் தங்களையும் காது பாதுகாக்க நிச்சயமா இது போன்று பாதிக்கப்பட்டவங்க இது மாதிரி வந்து ஒரு கட்டத்தில் வந்து ரிவர்ஸ் ஆவாங்க. அன்னைக்கு வந்து நாடு வந்து வன்முறையை நோக்கி தள்ளப்படும். எல்லார் கையிலையும் கத்தி இருக்கும். பாதிக்கப்பட்டவனா ஒண்ணு அவனுக்கு நீதி கிடைக்கணும், இல்லைன்னா அதுக்கான நீதியை அவனே தேடிப்பான். அதுதான் இந்த திரைப்படத்தின் மூலமா சொசை சொசைட்டிக்கு நம்ம இயக்குனர் கொடுத்துருக்காங்க. இந்த திரைப்படம் எனக்கு பார்க்கும்போது ஒரு ப்ளசண்ட்டாக இருக்குது. முக்கியமாக அஸ்வத்துக்கு வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ் அஸ்வத். அதை விட அதை விட வந்து இயக்குனர் சிறப்பாக பண்ணியிருக்காரு. ஆனால் எனக்கு வந்து கேமராமேன் எங்கே இருக்காரு? ஆ ஓகே, நிச்சயமாக பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காரு. கேமராமேன் வந்து வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. ஒரு சாதாரண ஒரு ராக்கை வந்து அழகாக வந்து ஃப்ரேம் பண்ணி எல்லாமே ஒரு சாதாரண இடம் தான், நாங்கள் பார்த்த இடம் தான். ஒரு சாதாரண மரமாக இருந்தால் கூட அவுட் ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கு பிளாக் பண்ணி கீழே வந்து ஒரு க்ரீன் இது பண்ணி அந்த டாப் அண்ட் ஷார்ட்ஸ்லேருந்து எல்லாமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல், நல்ல டெக்னீஷியன்றது அழகாக தெரியுது. அதனால இந்த படம் சிறந்த டெக்னீஷியனால பார்க்க ப்ளசண்ட்டாக இருக்கிற ஆர்டிஸ்ட்டு, நல்ல தயாரிப்பாளர். உண்மையிலேயே படத்தோட தயாரிப்பாளருக்கு இன்னைக்கு கேசட் ரிலீஸில் வந்துட்டு நீ சொல்றதெல்லாம் கேட்குறாருன்னா அந்த தயாரிப்பாளர் வந்து உண்மையிலேயே நல்ல தயாரிப்பாளர் தான். அவர் நல்லா இருந்தாருன்னா இந்த படம் ஓடினாலும் நிச்சயமா அந்த தயாரிப்பாளர் வந்து நிச்சயமா ஒன்று ஒரு நாலஞ்சு படம் எடுப்பாங்க. அந்த படத்தும் வெற்றி படமா அமையணுங்கிறது அந்த வாழ்க்கை. ஏன்னா நல்ல மனசு இருக்கவங்க, நல்ல தயாரிப்பாளர்கள் தமிழ் சினிமாவுக்கு வந்தாங்கன்னா தமிழ் சினிமாவும் நல்லா இருக்கும், தமிழ் திரைப்படத்தில் இருக்கிற தொழிலாளரும் நல்லா இருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஆர்டிஸ்ட் பேசினா தான் ராஜசிம்மன். நீங்க வந்து நடிகர்கள் சொல்றது உங்களை இல்லை, நீங்க கணக்கில் எடுத்துக்கூடாது உங்களுக்கு. ஏன்னா நீங்க இப்போ ஒரு கலைஞர், நீங்க நீங்க நடிகர் இல்லை. ஒன்றும் நடிகர் யாருன்னா மொத்த வருமானத்துல எண்பது சதவீதம் தானே எடுத்துட்டு போறவங்க தான் இன்னைக்கு நாங்க நடிகனா அவங்க சொல்றதெல்லாம் அவங்களே தான் சொல்றாங்க. நீங்க ஒரு தொழில்நுட்ப கலைஞன் இல்லை கலைஞர், உங்களுக்கு எல்லாம் கொடுக்க வேண்டிய ஊதியமே ஒன்றும் யாரும் கொடுக்கல. உங்களோட ஊதியத்தெல்லாம் யாரும் வாங்கிட்டு போறாங்க. அந்த உதயகுமார் சொன்னார் இல்லைங்களா, ஒரு டிக்கெட் வாங்கும்போது அவங்களுக்கு உண்டான ஊதியம் வந்து சேருதுன்னு. ஆனா நம்ம ஊதியம் எதுவுமே வந்து நமக்கு யாருக்குமே வர்றதில்லை. தொழிலாளிக்கும் வர்றதில்லை, உங்களை மாதிரி கலைஞருக்கும் வர்றதில்லை, இயக்குனருக்கும் வர்றதில்லை. அது பிரபல்யம் அடையும் போது அதை டிமாண்ட் பண்ணி இது ஒரு பிளாக்மெயில் மாதிரி தான் வந்து வாங்குறாங்க தவிர யாரும் உழைப்புக்கேற்ற ஊதியம் இங்க யாருக்குமே கிடை கிடைக்கிறது. வெற்றிக்கேற்ற ஊதியம். உங்க படம் ஓடிடுச்சு, அது யாரால ஓடுறதுலாம் தெரியாது. ஓட்டதா தன்னை நினைச்சுக்கிட்டாருன்னா தனக்கு ஒரு கோடின்னா ரெண்டு கோடின்னா எத்தனை கோடின்னாலும் கேட்கலாம், கொடுக்கலாம், அது வேற விஷயம். நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. நடிகர்னு யாராவது குறிப்பிட்டாங்கன்னா உங்களை வந்து கலைஞனா தான் நாங்க நினைக்கிறோம் தவிர உன்னை நடிகரா நினைக்கிறோம். நீங்க நடிகனா வந்த பிறகு அந்த அந்த நிலைமைக்கு நீங்க வருவீங்க. நிச்சயமா நீங்க உண்மையா நல்ல விஷயம் சொன்னீங்க.
நம்ம எதை பற்றியும் கவலைப்படுறோம். நான் கூட வந்து ஒரு நாள் வந்து என்கிட்ட பதினாறு கார் இருந்தது. நைன்டி ஒன்ல நான் பதினாறு கார் வச்சிருந்தேன். நான் தான் வந்து தென்னிந்தியாவில் அதிகமான பட்ஜெட்டில், including Rajini sir, Kamal sir, Chiranjeevi படங்களை விட அதிகமான பட்ஜெட்டில் நான் தான் படம் பண்ணேன். அன்னைக்கு சவுத் இந்தியாவில் ஹையஸ்ட் ப்ரோ பட்ஜெட்டில் படம் பண்ண டைரக்டர் நான் தான். ஆனால் எனக்கே ஒரு தடவை பதினாறு கார் இருந்தோம், அந்த காருக்கு டீசல் போட வசதி இல்லாத ஒரு கட்டத்தில் வந்து சேர்ந்தோம். அப்போது வாழ்க்கைங்கிறது வந்து எல்லாத்துக்கும் தயார். அன்னைக்கு நான் கவலையே படலை. நான் மட்டும் பஸ் ஏறி போயிட்டே இருப்பேன், நான் ஆட்டோவில் போயிட்டு இருப்பேன், நடந்து போவேன், சைக்கிளில் போவேன். ஏன்னா இந்த சென்னைக்கு வரும்போது நான் நடந்து தான் வந்தேன். அன்னைக்கு வந்து என்கிட்ட ஒரு இருபத்தஞ்சு காசு பணம் இருந்தால் கொடம்பாக்கம் டு வடபழனியில் வந்து இறங்கலாம். ஆனால் இருபது காசு தான் இருந்தால் என்ன பண்ணணும், ட்ரஸ்ட் பக்கத்தில் இறங்கிக்கணும், அங்கேருந்து நடந்து வரணும். அப்போ அஞ்சு காசு இல்லாமல் நான் நடந்து கூட வந்திருக்கேன். இன்னைக்கு என்ன ஆளாக்குறது இந்த தமிழ் சினிமா தான். அது மாதிரி தான் உதயகுமார் சொல்லும்போது இப்போ உண்மையாகவே எனக்கு ரொம்ப டயர்டு. காலையில் ஒம்பது மணிக்கு வந்தோம். வரும்போதே நம்பிக்கிட்ட சொன்னேன், நம்பி என்னை வந்தவொடனே அனுப்பிச்சிடுறாங்க. ஆனால் ஜான் வந்து சொன்னார், அண்ணா நீங்கள் கொஞ்சம் கடைசியாக பேசினா நல்லா இருக்கும். அப்போ அதையெல்லாம் வந்து ஏன் எடுத்துக்கிறோம்னா, ஏதோ ஒரு வகையில் இன்னைக்கு வந்து ஆர்கே செல்வமணினா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கோ இந்தியாவுக்கோ தெரியுதுன்னா அது காரணம் வந்து இது மாதிரி திரைப்படங்கள் தான். திரைப்படத்துறையில் இருந்ததால தான் எல்லாரும் தெரியுது. என்னால் முடிஞ்ச ஏதோ ஒரு உதவியை, அது மட்டும் இல்லாமல் சங்கர் வந்து என்னோட நெருங்கிய நண்பர், பல்வேறுங்களை என்னுடைய தேர்தலிலிருந்து பல்வேறு இடத்துல என் கூடவே இருந்து அவர் எனக்கு ஒர்க் பண்ணியிருந்திருக்காரு. அந்த வகையில் இந்த மழை அடாத மழை பெஞ்சாலும் உள்ள வரும்போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்னன்னா வெளியே வந்து பழைய காலத்துல வந்து சினிமா தட்டில் வந்து எப்படி வந்து டூ வீலர்ஸ் ஃபுல்லாக கியூ கட்டி நிற்குமோ அது மாதிரி வெளியே ஃபுல் கியூவில் இருந்தது. அது உள்ள வரும்போது எனக்கு சந்தோஷமா வந்து மேடையிலேயே வந்து நிறைய நண்பர்கள் உங்களுக்காக வந்திருக்காங்க. அப் தயாரிப்பாளர்கள் அவங்க தெரிஞ்சிருக்குமா இல்லையான்னு தெரியல. ஏன்னா வந்தவங்கள பாதி பேருக்கு மேலே உனக்காக தான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா உன்னோட நட்பு அது மாதிரி, உன்னோட கமாண்டிங்கும் இருக்குது, உன்னோட தொழில் திறமையும் நல்லா இருக்குது. இந்த படம் நிச்சயமா மிக பிரம்மாண்டமான வெற்றியிடம். அந்த வெற்றிக்கு என்னுடைய அச்சாரமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சுரேஷ் பாலா வந்துட்டாரா? அதான்.